அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். அமரவிளை மரங்காலி ஸ்ரீ காசிலிங்க குருசாமிகள்.
நேரம் மயங்குற டைமில் இது இங்கே வந்ததுனால இந்த இடத்துக்கு மயங்காலின்னு பேர். பின்ன அதுக்கப்புறம் மரங்காலின்னு தெரியும்.
முன்னூற்றி அறுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன் ஜீவசமாதியான குருசாமி திருக்கோயில்.
விபூதின்னா அர்த்தம் ரெண்டு உண்டு. விபூதின்னு உண்டு, പിന്നെ பகவானோட ஒரு அருள் என்று உண்டு. விபூதி அதுதான்.
மரங்காலி ஸ்ரீ காசிலிங்க குருசாமிகள் தவம் செய்த அதிசய மரம். தந்தையும் மகனும் ஒரே இடத்தில் ஜீவசமாதியான அற்புத கோவில். திருத்தல கிணற்று நீரை இன்றும் அருமருந்தாக நினைக்கும் பக்தர்கள். சித்தர் இலக்கியத்தில் காண்கின்ற அத்தனை அறிவியலும் தத்துவங்களும் நமது மொழி, அன்றாட தமிழ் வழக்கு, தமிழ் இலக்கணம் என அனைத்து நிலைகளிலும் பிரித்துப் பார்க்க முடியாத அளவுக்கு வேரூன்றி நிலைத்து நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் வாழ்க்கை என்பது ஒரு மாயமானதும் நிலையற்றதும் என்பதை அந்த மகான்கள் முழுமையாக உணர்ந்தவர்கள் என்பதால்தான் என்று உறுதியாகக் கூறலாம். நிலையற்ற வாழ்வில் நிலையானதை தேடிக்கொள்ள ஒழுக்கத்தை கடைப்பிடித்தனர். இவ்வுலகில் நிலையானது ஒழுக்கம் என்பதை வலியுறுத்தினர். அந்த ஒழுக்கத்துடன் வாழ்ந்தும் காட்டியவர்கள் சித்தர்கள். அப்படிப்பட்ட சித்தர் பெருமான்களில் ஒருவரான மரங்காலி ஸ்ரீ காசிலிங்க குருசாமிகளின் வரலாற்றைப் பற்றிதான் இப்போது நாம் காண இருக்கின்றோம். முன்னூற்றி அறுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன் ஜீவசமாதியான மரங்காலி ஸ்ரீ காசிலிங்க குருசாமிகளின் திருத்தலமானது மருதத்தூர் அமரவிளை அஞ்சல், திருவனந்தபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது.
நமஸ்காரம். இது வந்து முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு வருஷங்கள் முன்னாடி ஜீவல் சமாதியான காசிலிங்க சுவாமியோட புண்ணியமான ஒரு சமாதி, ஜீவல் சமாதி க்ஷேத்திரம். நம்ம வந்து நான் Tamilnadu லேருந்து வந்தால் நம்ம வந்து Amaravila செக் போஸ்டில் இறங்கி ஒரு கிலோமீட்டர் தான் உண்டு. குருசாமி கோவில் காசிலிங்க சமாதி தர்மம்னு சொன்னால் எல்லாருக்கும் அப்படி புரிய மாட்டேங்குது. எல்லாரும் இங்கே குருசாமி கோவில்னு தான் சொல்லுவோம். நெய்யாட்டிங்கிற പിന്നെ ஸ்ரீகிருஷ்ண சுவாமி க்ஷேத்திரத்தில் அங்கேருந்து வரணும்னா, திருவேண்டரத்துலேருந்து வரணும்னா ஸ்ரீகிருஷ்ண சுவாமி க்ஷேத்திரத்தில் இறங்கியிருந்து ஒரு கிலோமீட்டர், ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே தான் உண்டு.
Tamilnadu டின் விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை சிவன் பிள்ளையார் கோவில் தெருவில் சாலியர் சமுதாயத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் திரு காசிலிங்கம் என்ற குருதேவன் உதயம் கொண்டார். திரு காசிலிங்கம் குழந்தையாக இருக்கும்போது இறை பக்தியிலும் ஆன்மீகத்திலும் அதிக நாட்டம் உடையவராகவும் இருந்தார். அவரே இளைஞரானதும் சம்சார வேள்வியில் ஈடுபட வேண்டும் என்ற சம்பிரதாயத்தின் அடிப்படையில் நாகர்கோவிலில் பிள்ளையார் கோவில் தெருவில் பார்வதி அம்மாள் என்ற பெண்மணியை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்தார். பார்வதி அம்மாளும் கர்ப்பவதியானாள். விதியின் யோகத்தால் ஒரு நாள் திரு காசிலிங்க சாமிகள் சம்சார பந்தம் அறுத்து சிங்கிக்குளம் தவத்திரு மதுரப்ப சாமிகளிடம் சீடராக இருந்து சந்நியாசம் பூண்டு பாதயாத்திரை புறப்பட தன் மனைவியிடம், இன்று சூரியன் அஸ்தமிக்கும் திசை நோக்கிச் செல்கிறேன், அஸ்தமன நேரம் எங்கு போய் சேருகிறதோ அங்கே நான் இருப்பேன் என்று கூறிவிட்டு கால்நடை பயணமாக புறப்பட்டார் திரு காசிலிங்க சாமிகள். அவர் புறப்பட்ட அன்று சூரியன் அஸ்தமிக்கும் நேரம் கண்ணன்கோடு என்ற கண்ணன்குழி என்ற இடத்தில் மரங்காலி என்ற பெயர் சூட்டி அருகிலிருந்த கல்மண்டபத்தில் பிரதிஷ்டை செய்து துறவியாக வாழ்ந்து வந்தார் திரு காசிலிங்க சாமிகள்.
காசிலிங்க சுவாமி அருப்புக்கோட்டை, விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் அருப்புக்கோட்டை இந்த ஊரில் தான் அவரோட ஜனனம். அவரோட கிரகஸ்த ஜீவிதம் வந்து நாகர்கோவில் வடசேரி, வடசேரியில் தான் அவரோட கிரகஸ்த ஜீவிதம் எல்லாம் இருந்தது. பார்வதி அம்மாளை விவாகம் பண்ணி அவர் வந்து அங்கே கிரகஸ்த ஜீவிதம் நடத்திட்டு இருந்தார். அவரோட குருநாதர் வந்து சிங்குகுளம் மதுரப்ப சுவாமி. சிங்குகுளம் சிங்குகுளத்தில் அவரோட மகா சமாதி உண்டு. சிங்குகுளத்தில் மதுரப்ப சுவாமியிலிருந்து மந்திர தீட்சையெல்லாம் எடுத்து அவர் வந்து கிரகஸ்த ஜீவிதத்தில் இருக்கும் போதே அவர் உபாசகராக இருந்தான், சாதகனாக இருந்து கொண்டு கிரகஸ்த ஜீவிதம் நடத்திட்டே இருந்தார். அப்போது ஒரு ஒரு நாளில் பகவானோட ஆஜ்ஞை வீடு விட்டு கிளம்புறதுக்கு அப்படி பரிவராஜகனா அவர் வந்து நாகர்கோவிலிருந்து கிளம்பி நம்ம பாரத வருஷம் முழுவதும் அவர் தீர்த்த கட்டங்கள்ல எல்லாம் ஜப தியானங்கள் பண்ணி சாதனைகள் பண்ணி ஒடுவில் அவர் வந்து காசியில் எத்தும்போது பகவானோட அருள் கிடச்சி அங்கே இருந்து அவருக்கு பிரம்மா அனுபவம் உண்டாகி அவர் காசிலிங்க சுவாமியாக புகழ்பெற்றார். அவரை அங்கே இருந்து சித்தரா திருப்பி வந்து நாகர்கோவிலில் இப்போ வந்து காசி விஸ்வநாத கஷேத்திரம்னு சொல்லிட்டு ஒரு க்ஷேத்திரம் உண்டு. அது அந்த க்ஷேத்திரம் வந்துட்டு நூற்றி பத்து வருஷம்தான் ஆச்சு. பகவானை அதுக்கு முன்னாடி அங்கே இருந்தான். அவர் இருக்கும்போது அந்த டைமில் அவர் ஒரு குளம், பக்தர்களுக்காக ஒரு தண்ணிக்காக ஒரு குளம் ரெடி பண்ணா. அது அந்த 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 இடத்துல காசியிலிருந்து கொண்டு வந்த கா மகா கணபதியோட விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணான். நேரம் மயங்குற டைம்ல இது இங்க வந்ததுனால இந்த இடத்துக்கு மயங்காலின்னு பேரு. பின்ன அதுக்கப்புறம் மரங்காலின்னு தெரியும். இந்த டைம்ல மரங்காலின்னு தான் சொல்றாங்க. வரும்போது அவர் வரும் கால்நடையாய் வரும்போது இது வந்து ராஜபா ராஜபாதை ராஜபாதை கிட்ட உள்ள வழியம்பலத்துல அவர் பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணான். பிரதிஷ்டை பண்ணி அவர் அங்கேயே இருந்து சாதனை பண்ணான். மேலே பார்க்குற அந்த ஆஞ்சலி மரத்துக்கு மூடல அவர் தவம் பண்ணி அப்படித்தான் அவரோட தவ தவத்தோட சக்தி முழுவதும் அந்த மரத்துக்கு உண்டு. இந்த முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு வருஷம் இப்போ வந்து போன விநாயகர் சதுர்த்திக்கு ஆயிடுச்சு மகாசமயம். அது
நாகர்கோவிலில் இருந்து தன்னுடனேயே கொண்டு வந்த விநாயகப் பெருமானின் திருவுருவச் சிலையை மரங்காலி கல்மண்டபத்தில் பிரதிஷ்டை செய்து வாழ்ந்து வந்த சில நாட்களுக்குப் பின் இறைவனின் சைத்தன்யம் கிடைக்கப் பெற்றார் ஸ்ரீ காசிலிங்க குருசாமிகள். இறைவனின் பரிபூரண ஆசி பெற்ற சில ஆண்டுகளிலேயே ஸ்ரீ காசிலிங்க குருசாமிகளின் மகிமையானது அங்குள்ள மக்களிடையே பரவத் துவங்கியது. தன்னை நாடி வந்த அனைவருக்கும் ஆதரவு அளித்தார் ஸ்ரீ காசிலிங்க குருசாமிகள். அப்போது புத்திர பாக்கியம் இன்றி கவலைப்பட்டுக் கொண்டிருந்த சிறையின் கீழ் செருவள்ளி வீட்டில் ஐயப்பன் மார்த்தாண்டனும் அவருடைய மனைவி மாதுக்குட்டியும் குருசாமிகளின் தரிசனம் வேண்டினர். அவர்களின் நம்பிக்கை வீண் போகவில்லை. அவர்களின் வேண்டுதலுக்கான பலன் கிடைத்தது. புத்திர பாக்கியம் கிடைத்த மகிழ்ச்சியில் நெற்றியான்கரை தாலுக்காவில் அவர்களுக்கு சொந்தமாக இருந்த சொத்துக்களை ஸ்ரீ காசிலிங்க குருசாமிகளின் பாதங்களில் காணிக்கையாக வைத்தனர். பிறகு திருவிதாங்கூர் மகாராணி உமையம்மா அவர்கள் அந்த சொத்துகளுக்கு வரி விலக்கு அளித்து உத்தரவு இட்டார். சில காலத்திற்குப் பின் குருசாமிகளைக் காண அவருடைய மகனான சங்கரலிங்கமும் மரங்காலி கல்மண்டபத்திற்கு வந்து சேர்ந்தார். ஸ்ரீ குருசாமிகளின் பக்தியைக் கண்ட மகனும் திரும்ப இல்லத்திற்குப் போக மனமின்றி தகப்பனாரை தன் குருவாக ஏற்று தந்தையின் ஆன்மீக மார்க்கத்தில் தன்னையும் முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார்.
அப்பா இங்கே வந்ததுக்கப்புறம் மகன் காசிலிங்க சுவாமியோட மகன் சுவாமியை தேடி இங்கே வந்தான். வந்து சிஷ்யனா சாதகனா இங்கே இருந்து கொண்டு சமாதி பரிசீலனம் சாதனை எல்லாம் பண்ணிட்டு இங்கே அப்பா கூட இருந்து பிள்ளையார் பூஜை பண்ணிட்டு இருந்தான். திடீர்னு ஒரு நாளில் சுவாமி அவரோட சமாதிக்குள்ள இந்த டைமில் சிங்க ஆவணி மாதத்தில் சதுர்த்தி அன்னைக்கு சித்திரையும் சேர்ற சதுர்த்திக்கு என்னோட சமாதி சொல்லியாச்சு. அவன் மகன் வந்து அடம்பிடி பிடிக்கிறான், அவரே முதல்ல சமாதியில் இருக்கணும். அப்போது காசிலிங்க சுவாமி அவரோட குருவிட்ட ஆ ஆட்சியை கேட்குறான். சிங்கி குளத்தில் மதுரப்ப சுவாமியோட ஆജ്ഞ பிரகாரம், அவரோட ஆசீர்வாத பிரகாரம் பதினாறு வயசுல மகனை, நித்திய பிரம்மச்சாரியாக இருந்த அந்த மகனை முதல்ல சமாதி பீடத்தில் முதல்ல மகனை சமாதியில் உட்கார வச்சு கிட்ட காசில காசிலிங்க சுவாமி மகா சமாதி அடைஞ்சான். அந்த டைமில் குருநாதர் இங்கே வந்து பக்தோர்கள் சிஷ்யர்மார் எல்லாம் வந்து அவரோட சமாதியில் இங்கே இருந்தான். அவர் இங்கே இருக்கும்போது திருவிதாங்கூரில் அம்மா மகாராணி இங்கே வந்து அவரோட தரிசனம் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் ഈ முந்நூறு ரெண்டு அறுபத்தி ரெண்டு வருஷத்துல எத் எத்தனை எத்தனை மகாத்மாக்கள் உண்டோ, எத்தனை எத்தனை அவதூர்மார் உண்டோ, அவரெல்லாம் இந்த சமாதியில வந்து அவரை வணங்கியிருக்கான். கன்னியாகுமரியில மாயம்மா, இங்கே சட்டம்பி சுவாமி, நாராயண குருதேவன், ஐயா குருதேவன், இதை எல்லா மகாத்மாக்களும் கிட்ட வந்து ஆலய சுவாமின்னு சொல்லிட்டு ஒரு மகாத்மா உண்டு. அவர் கூட இங்கே வந்து ரொம்ப நாள் இங்கே தான் சாதனை பண்ணான். இதுவும் தபம் பண்ணுறதுக்குள்ள இடம். அதனால அவர் சொல்லியிருக்க, யார் வந்தாலும் இங்கே ஒரு அவருக்கு படுக்கிறதுக்குள்ள வசதி கொடுங்க, ஒரு நேரம் சாப்பாடு கொடுங்க. அது எப்போ எந்த காலம் வரை பண்ணணும்னு சொல்லியிருக்குன்னா, ஆதித்யனும் சந்திரனும் இருக்கும் வரை பண்ணுன்னு சொல்லியிருக்க. சூரியனும் சந்திரனும் இருக்கும் வரை அன்னதானத்தை பண்ணு அப்படி சொல்லியிருக்கான். அந்த தர்மத்தை கொடுத்துருக்கான். ஏன்னா இது வந்து தபோ பூமி. அவர் வந்து இங்கே ஞானத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் அவர் வந்து மகா சமாதி அடைஞ்சு இந்த தேசத்தை புண்ணியமாக்கியாச்சு. அவர் இங்கே இருக்கிற, அவர் அமரனா இருக்கிறதுனால இந்த இடத்துக்கு கூட அமரன் விளைன்னு தான் பேர். அது பின்ன அமர விலை ஆயிடுச்சு. அது தெரியாது ஆൾക്കാർക്ക്. எனக்கு வந்து ஒரு சன்னியாசி இங்கே வரும்போது பெரியவர் அவர் சொல்லியான், அவர் அமரனா இருக்கிறதான தாடா இங்கே வந்து அமரன் விழான்னு சொல்லியிருக்கா அப்படி சொல்லியிருக்கா.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். குறிப்பிட்ட நாளன்று தன்னுடைய பிறப்பு பரிபூரணம் அடைவதை உணர்ந்து கொண்டார் ஸ்ரீ காசிலிங்க குருசாமிகள். ஒரு பௌர்ணமி அன்று ஆச்சாரியர்களை அழைத்து தான் தான் முதலில் ஜீவசமாதி ஆவேன் என்று உறுதியுடன் இருந்த சீடரான தனது மகன் சங்கரலிங்கத்தை சமாதிக்கு தயார் செய்து அவரை முதலில் உயிருடன் சமாதியில் இருத்தி அதன் பின்னர்தான் மரங்காலி ஸ்ரீ காசிலிங்க குருசாமிகள் உயிருடன் ஜீவசமாதி அடைந்தார். அங்கு சுற்றியிருந்த சந்நியாசிகள் மற்றும் ஆச்சாரியர்கள் அந்த ஜீவசமாதியிலிருந்து தோன்றிய ஜோதி வளையத்தைக் கண்டனர். அதன் பின்னர் மரங்காலி ஸ்ரீ காசிலிங்க குருசாமிகளின் கட்டளையின்படி ஜீவசமாதி பூஜைகளையும் சடங்குகளையும் செய்தனர்.
அவர் வந்து அவரோட உயிர், அவரோட அவரை என்ன சாதனையில் அவரை வந்து கைப்பிடிச்சு ஏற்றி கொண்டு வந்த ஆள் அந்த பக்கம் அந்த கோயிலுக்குள்ளே இருக்கு. அவர் வந்து ஆதிமூல கணபதியை வழிபட்டிருக்கான். அவர் அந்த மண்டபத்தில் பகவானை பிரதிஷ்டை பண்ணி அவர் வந்து ம மகனுக்கும் அந்த வழியை காட்டி நமக்கும் இந்த இங்கே வர்ற பக்தர்களுக்கும் இப்பொழுதும் இங்கே வர்ற ஆள்காருக்கெல்லாம் ச இருக்கும்போது அந்த தியானத்தில் எத்தனை ஈடுபாடு இருக்குன்னு தெரியும். அது பார்த்து நமக்கும் ஒரு இது, அது அந்த மாதிரி ஒரு இடம். நம்ம வந்து Tamilnadu வந்து இந்த கேரளா வந்து கர்ம பூமி ஆச்சு, Tamilnadu வந்து சித்த பூமியாக இருக்குது. அந்த சித்த பூமியில இருந்து ஒரு மகாத்மா நடந்து இங்கே வந்து இங்கே நம்ம பக்தர்களை ஆசீர்வாதம் பண்ணது வரணுன்னா அது பெரிய விஷயம். அதுக்காக நம்ம ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். இ பார்க்குற க்ஷேத்திரத்துக்குள்ளே தான் காசிலிங்க சுவாமியோட உபாசனாமூர்த்தியாக இருக்கிற மகாகணபதியை பிரதிஷ்டை பண்ணது. அவர் காசியில இருந்து கொண்டு வந்த விக்கிரகம் நாகர்கோவிலில் வச்சு பூஜை பண்ணி கிளம்புற டைமில் அங்கே வந்து ஒரு கணபதி பிரதிஷ்டையை பண்ணிட்டு அவர் பூஜை பண்ண அந்த விக்கிரகத்தை எடுத்துகிட்டு வந்தார். அவர் சொல்கிறான், வரும்போது அவர் இடுப்பில் கட்டிட்டு வந்தான்னு சொல்கிறான் பிள்ளையார. அவர் எழுத்தில் சொல்கிறான், அந்த பிள்ளையாரை கொண்டு வந்து இந்த வழியம்பலத்தில், அன்னைக்கு இது வழியம்பலமாக இருந்து இந்த வழியம்பலத்தில் வந்து பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணி அவர் இங்கே சேவை பண்ணிட்டு இருந்த இடம். அவர் ரொம்ப நாள் பூஜை பண்ணி இங்கே இருந்த இடம். அவரோட மகனும் சங்கர்லிங்கம் அவரும் இங்கே பூஜை பண்ணி இங்கே தான் சேவை பண்ணிட்டு இருந்தது.
Marangali Sri Kasilinga குருசாமிகள் ஜீவசமாதி அடைந்ததற்குப் பிறகு அந்த ஜீவசமாதியில் இருந்து விபூதி புற்று வளரத் துவங்கியது. பிரசாதமாக வழங்கப்படும் அந்த விபூதியானது நோய் தீர்க்கும் மருந்தாகவும் நினைத்த காரியங்களை நிறைவேற்றும் பிரசாதமாகவும் பக்தர்கள் பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் பெற்றுச் சென்றனர்.
இந்த சமாதியோட விசேஷம்னா மற்ற கஷேத்திரத்தில் பூஜை மாதிரி இல்லை. மற்ற கஷேத்திரங்களில் நம்ம போய் ஒரு ஆள் ஒரு சைதன்யத்தை கொடுத்து ஒரு விக்கிரகத்தை உருவாக்கி வச்சிருக்கோம். இது சைதன்யமே இங்கே இருக்கான், பூர்ணமாய வஸ்து இங்கே இருக்கான். அவர் அங்கே வச்சு சிவபார்வதி மாரா அப்பா அம்மா மாதிரி ரெண்டு பேர் இருந்து இந்த சமாதியிலிருந்து பக்தர்களை எப்போதும் கைப்பிடிச்சு ஏற்றிட்டு இருக்கான். ஒன்பது வருஷமாக நான் பகவானோட சேவை பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நான் இங்கே வரோம். நாம சங்கீர்த்தனை சின்ன வயசில் இங்கே உண்டு. என் அப்பாவோட சேர்ந்த ஒரு இதில் தான் இங்கே இந்த க்ஷேத்திரம் இருக்குது. யாதர்சிகமாக வந்தோம். என் குருநாதர் வந்து காசியில் ஒரு சன்னியாசி. அவர் சொன்னா, நீ தெரிஞ்ச மாதிரி க்ஷேத்திரம் இல்லை இது, அவர் உயிரோடு இருக்கான், கூடு மட்டும் இல்லைடா, அதுக்குள்ள கூடு கிளி அது உள்ளே தான் இருக்குன்னு சொல்லி என்கிட்ட. கூடு மட்டும் இல்லை, கிளி உள்ளே தான் இருக்குன்னு சொன்னார். அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அவருக்கு கூட தரிசனம் கிடச்சிருக்கு சுவாமியோட. எல்லாம் நம்ம எல்லாம் காசிலிங்க சுவாமி காட்டி தந்த சா எழுகா மனு மனுஷனுக்கு பிடிச்சு கேறதுக்கு அந்த பகவானோட தும்பிக்கை தான் இருக்கு. நம்ம எல்லாம் அங்கே தான் சமர்ப்பணம் பண்ணியிருக்கேன். அவர் கூட சொல்லியிருக்க எல்லா பூஜையும் அங்கே வச்சிருப்பாங்க. காசிலிங்க சுவாமி சமாதி ஆனதுக்கப்புறம் சமாதிக்கு உள்ள பலகையிட்டு அதை அடைச்சாச்சு. ஒரு விளக்கு மட்டும் சொல்லணும், அவர் விளக்கு மட்டும் ஏற்றுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அந்த டைமில் யாரோ வந்து அவரை இங்கே இருந்து யாரோ அந்த பலகை கொஞ்சம் பார்த்தான். அதுக்கப்புறம் விபூதி மண்ணும் சேர்ந்து புட்டா ரெண்டு ஜோதிர்லிங்கம் மாதிரி இருக்கான். அதில் தான் இப்போது முகம் வச்சிருக்கான் பகவானோட.
அந்த விபூதி தான் எல்லாம் நமக்கு. எங்கே இந்த ஊரில் ஊருக்கார்களுக்கு எல்லாம் இப்போ என்ன எல்லா ஔஷதமே அவரோட இதுதான், அவரோட ஜடையோட விபூதி. ரொம்ப விபூதின்னா அர்த்தம் ரெண்டு உண்டு, விபூதின்னு உண்டு, പിന്നെ பகவானோட ஒரு அருள் என்று உண்டு. விபூதி அதுதான்.
மரங்காலி ஸ்ரீ காசிலிங்க குருசாமிகளின் ஜீவசமாதி கோவிலில் தினசரி மூன்று கால பூஜைகளும் பௌர்ணமி நாளில் அன்னதானமும் மற்றும் சிறப்பு பூஜைகளும் இன்றளவும் நடைபெற்று வருகின்றன. வருடந்தோறும் சித்ரா பௌர்ணமி அன்று ஸ்ரீ காசிலிங்க குருசாமிகளின் குரு பூஜை மிகவும் சிறப்புடன் நடைபெற்று வருகிறது. நாகர் பிரதிஷ்டையும் தேவியின் அருளும் பரிபூரணமாக நிரம்பிய தலமாக மரங்காலி ஸ்ரீ காசிலிங்க குருசாமிகளின் ஜீவசமாதி இன்றும் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறது.
இங்கே வந்து எல்லா வருஷமும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு காசிலிங்க சுவாமியோட பிறந்த நாள் ஒரு நாள் உற்சவம். சித்ரா பௌர்ணமிக்கு தான் அவரோட பிறந்த நாள் வர்றான். அவரோட மகா சமாதி வந்து ஆவணி மாதத்தில் சித்திரை மகாகணபதியோட பிறந்த நாள் அன்னைக்கு காசிலிங்க சுவாமியோட மகா சமாதி. அது சதுர்த்தியும் சித்திரையும் சேர்ந்து வர்ற டைமில் தான் அதை எடுக்கும். அவர் வந்து சித்திரையில் சதுர்த்தி சித்திரை சேர்ந்து வர்ற டைமில் தான் அந்த அவரோட சமாதியோட டைம். அன்னைக்கு வந்து இந்தியிலேருந்து எல்லாம் நம்ம ஊர்லேருந்து எல்லாம் சன்னியாசிமார் இங்கே வரும். அதில் தெரியும், தெரிஞ்ச ஆட்காரெல்லாம் இங்கே வரும். இந்த சன்னியாசி பூஜை உண்டு, குரு பூஜை சன்னியாசி பூஜை உண்டு. இன்னைக்கு காசிலிங்க சுவாமியை பூஜை பண்ணி ஆசீர்வாதம் வாங்கி சன்னியாசி பூஜைக்குள்ள அனுவாதம் வாங்கி சாமி முன்னாடி வந்து சன்னியாசிமாரை பூஜை பண்ணும். பூஜை பண்ணிட்டு முதல்ல சன்னியாசிமாருக்கு சாப்பாடு கொடுத்து அதை அதை அவருக்கு கொடுத்ததுக்கப்புறம் ஆ பிரசாதத்தை பக்தர்கள் கொடுக்கும். அது வந்து இப்போ என்ன இவிடത്തെ ആ ദിവസത്തെ அன்னதானம் வந்து ரொம்ப விசேஷம். எல்லாம் ஊரில் இருந்தக்க வேலை வேலைக்கெல்லாம் தூர நாடுக்கு போயிருக்கிறவரெல்லாம் வரும். அந்த நாள் அந்த நாளில் வந்து சகல ஒரு பிரசாதம் சாப்பிட்றதுக்கு வரும். அந்த அந்த நாளில் வந்து பகவானோட அருள் அப்படியே நிற்கும். சன்னியாசிமாரெல்லாம் வந்து முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு வருஷம் வருஷமாச்சு நம்ம வந்து പിന്നെ மகாசமாதி ஆயிட்டு. போன வருஷம் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு வருஷம் மகாசமாதி ஆயிட்டு.
மரங்காலி ஸ்ரீ காசிலிங்க குருசாமிகளின் ஜீவசமாதி கோவிலில் இறைவனுக்கு நிகராக பக்தர்களால் இன்றும் பெரும் மதிப்புடன் போற்றி வழிபட்டு வரும் மரம் ஒன்று உண்டு. அந்த புனித மரத்தின் கீழ் அமர்ந்துதான் முன்னூற்றி அறுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன் ஸ்ரீ காசிலிங்க குருசாமிகள் தவம் புரிந்துள்ளார் என்பது வரலாறு கூறும் உண்மையாகும். அந்த புனித மரத்தின் கீழ் அமர்ந்து ஸ்ரீ காசிலிங்க குருசாமிகளுக்கு பின்னால் வந்த மகா ஞானிகளும் சித்தர் பெருமக்களும் கூட தவம் புரிந்து ஸ்ரீ காசிலிங்க குருசாமிகளின் தரிசனம் கிடைக்கப் பெற்றுள்ளனர் என்பது ஆச்சரியம் கலந்த உண்மையாகும்.
காசிலிங்க சாமி இங்கே வரும்போது அவர் வந்து வந்ததுக்கப்புறம் அவர் தவம் பண்ண இந்த ஆஞ்சலி மரக்கு மூட்டில் தான் அவரோட அவர் தவம் பண்ணது. அதுக்கப்புறம் இங்கே வந்த மகாத்மாக்கள் அவர் இருக்கும்போதும் தரிசனம் பண்ண இந்த இடத்துல தான். அதுக்கப்புறம் சமாதி ஆனதுக்கு பிறகும் அவரோட திவ்ய தரிசனம் கிடச்சி பலருக்கும் இங்கே தவம் பண்ணும்போது அந்த தரிசனம் கிடச்சிட்டு. இப்போ ரயில்வே வந்து முதல்ல இங்கே வந்து சர்வே எடுக்கும்போது இந்த மரம் முறிச்சிட்டு தான் கொண்டு போகிறதுக்குள்ள சர்வே வந்தது. இப்போ அந்த டைமில் அவர் சர்வே இதில் பார்க்கும்போது ரெண்டு பேர் இருந்து அப்பா மகன் இருந்து ஏதாவது கிர கிரந்தம் வாയിச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பார்வை அவருக்கு கிடைக்கும்போது அவருக்கு அந்த டைமில் வந்து வேலை வந்து இங்கே நின்று போச்சு ரொம்ப நாள். அதுக்கப்புறம் ரீசர்வே பண்ணி இந்த ரயில்வே ட்ராக்கை கூட சைடில் கூட கொண்டு போயிருக்கு. இதை பார்க்குறது வந்து அமரவிளை ரயில்வே ஸ்டேஷன். ட்ரிவேண்டத்தில் வர்றவருக்கு இப்போ பாசஞ்சர்லாம் இங்கே நிறுத்தும். நாகர்கோவிலேருந்து வர்றவருக்கும் இப்போ இங்கே வந்து இறங்கலாம். குரு பூஜை அன்னைக்கு எல்லா ட்ரெயினும் இங்கே நிறுத்தும். சுவாமியோட சிங்க மாதத்தில் குரு பூஜைக்கு எல்லா ட்ரெயினும் இங்கே நிறுத்தும்.
Marangali Sri Kasilinga குருசாமிகளின் ஜீவசமாதி கோவிலில் பெரும் பயிறு மற்றும் பழமும் விநாயகர் சந்நிதியில் பாயசமும் நெய்வேத்தியமாக படைக்கப்பட்டு வருகிறது. கோவிலின் தேவைக்காகவும் பக்தர்களின் தாகம் தணிக்க வேண்டி தண்ணீரும் கொடுப்பதற்காக ஸ்ரீ காசிலிங்க குருசாமி அவர்கள் தம்முடைய திருக்கரங்களால் ஒரு தீர்த்தக் குழியை ஏற்படுத்தியுள்ளார். அந்த தீர்த்தக் குழியானது ஸ்ரீ குருசாமி சமாதியின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ளது. இந்த தீர்த்தக் குழியின் புனித நீர்தான் இங்கு வருகை தரும் பக்தர்களுக்கு புனித தீர்த்தமாக இன்றளவும் வழங்கப்பட்டு வருகிறது.
இது வந்து காசிலிங்க சுவாமி பக்தோர்களுக்காக தயார் பண்ண காசி தீர்த்தம். இதுக்குள்ளே இந்த கிணறு, பெரிய கிணறுக்குள்ளே மூணு கிணறு, நாழி உரி உழக்குன்னு மூணு அளவில் மூணு கிணறு இதுக்குள்ளே உண்டு. இது வந்து ஒரு நாளும் வற்றாது, எல்லா டைம்லும் இந்த மாதிரி தண்ணி இருக்கும். அவர் வர்ற டைமில் வந்து இந்த டைமில் தண்ணிக்கு ரொம்ப க்ஷாமமாக இருக்கிற டைமில் அவர் நின்று இந்த இப்போ காசி தீர்த்தத்தை உருவாக்கிட்டு தான் போனது. இந்த நம்ம வழி வழி யாத்திரைக்காருக்கெல்லாம் இப்போ இந்த தண்ணி தான் அந்த அவட கொடுக்குறது. அது கொடுக்கறதுக்காக அவர் ரெடி பண்ணான். அது முன்னாடி வந்து அவர் வர்ற டைமில் வந்து சாலை மாதிரி இருந்தால் அந்த டைமில் வழி சைடில் வழியம்பலம், வழியம்பலத்தில் ஆள்கார் தாங்கும். இப்போது இப்போ நான் அந்த டைமில் அவர் அவருக்கெல்லாம் பிரசாதம் கொ அன்னதானம் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அதனால அதுக்காக தண்ணிக்கு அவர் ரெடி பண்ணது இந்த காசி தீர்த்தம். நானூறு வருஷம் திகையும் போது இந்த மகா சமாதி வந்து தட்சிண காசின்னு தெரியப்படும் சொல்லிட்டு தான் அவரோட சமாதி. அந்த டைமில் அதான் காசி தீர்த்தமாக இங்கே அவர் சா தந்துட்டு போயிருக்கான். இதில் வந்து எந்த நோவா எந்த இது வந்தாச்சுன்னு கூட நம்ம கொடுக்கறது உள்ள விபூதி இந்த தீர்த்த குளத்தில் தீர்த்தம்.
எடுத்துகிட்டு போயிடும். அவர் இங்கே கொடுக்குறதும் அதுதான்.
வாழிய அமரவிளை மரங்காலி ஸ்ரீ காசிலிங்க குருசாமிகளின் புகழ். வளர்க அமரவிளை மரங்காலி ஸ்ரீ காசிலிங்க குருசாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.